தைப்பூசத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், பக்தரின் பாதுகாப்பு வசதிக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன? விரைவாக தரிசனம் செய்வதற்கு கோவில் நிர்வாகம் என்ன ஏற்பாடு செய்துள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், அதாவது அறுபடை வீடுகள் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் வந்து நாளை தைப்பூச திருவிழா நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு வந்து இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் சொல்லக்கூடிய தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திரு திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தொடர்ந்து பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் குவிந்தனர். மேலும் பாத யாத்திரையாக கூட வரக்கூடிய பக்தர்கள் வந்து வேல் குத்தியும் காவடி எடுத்தும் பல்வேறு காவடிகளை எடுத்தும் வந்து தங்கள் வேண்டுதலை வந்து தொடர்ந்து நிறைவேற்றி வந்துட்டு இருக்காங்க. கோவில் நிர்வாகம் தரப்புல வந்து பாத யாத்திரை பக்தர்களுக்கு தனி வரிசை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தனியாக கையில் அவங்களுக்கு பச்சை நிற டேக் கட்டப்பட்டு அவர்களை அடையாளம் காட்டப்படுகிறது. இதன் மூலம் செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து கோயில வந்து பாத யாத்திரைக்கு தனி வரிசை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததாக வந்து கோயில் வளாகம் வந்து ஸ்தம்பித்து காணப்படுகிறது. மேலும் பாத யாத்திரை பக்தர்கள் வந்து இன்று அதிகாலை மூணு மணி முதலே வந்து பாத யாத்திரை பக்தர்கள் செல்லக்கூடிய சிறப்பு வழி ஏற்படுத்தி கொடுத்துள்ள வரிசையில வந்து சுமார் ஆறு மணி நேரம் நின்று காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வந்துட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். மேலும் ராஜபாளையத்தை சேர்ந்த பாத யாத்திரை குழு வந்து ஒரு ஐநூறு பேர் வந்து பாத யாத்திரை வந்து அவர்கள் அதுல வந்து ஒரு சிறுமி வந்து முருகர் வேடம் அணிந்து வந்ததும் காண்போரை மெய்சிலுக்க வைத்தது. மேலும் அதில் ஏராளமான பக்தர்கள் பனிரெண்டு அடி வேல் குத்தியும் வந்தும் வேல் காவடி எடுத்து வந்தும் இப்படி உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக தொடர்ந்து பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து கோவிலின் நடை வந்து அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்படுகிறது. அது தைப்பூசத்துக்கான ஏற்பாடுகள் என்னவென்று பார்த்தோமானால் கோவில் நிர்வாகம் தரப்பில் வந்து பக்தர்களுக்கு தேவையான ஐந்து ஐந்து லட்சம் லிட்டர் குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவில் கடற்கரையில் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் தீயணைப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கோவில் கடல் பக்தர் பாதுகாப்பு குழுவினர் வந்து ஐந்து படகுகள் மூலம் வந்து அந்த கடற்கரையில் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது நாளை தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து நூத்தி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணியை பொறுத்த மட்டும் இருநூத்தி ஐம்பது போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் வந்து வாகன நிறுத்தும் இடங்களை பார்த்தோமானால் புறநகர் பகுதியில் மூன்று இடங்களில் வந்து பேருந்து நிறுத்தங்களும் நகர் பகுதிகளில் வந்து நான்கு இடங்களில் வாகன நிறுத்தும் இடங்களும் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பாத யாத்திரை வர பேருந்து நிலையத்திலிருந்து பக்தர்கள் விரைவாக செல்வதற்கு வாகனங்களை உள்ளே அனுமதிக்காமல் பக்தர்கள் மட்டும் செல்வதற்காக வசதியை ஏற்பாடு கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து பக்தர்கள் தற்காலிக பேருந்து நிலையம் மற்றும் தற்காலிக வாகன நிறுத்தும் இடங்களிலிருந்து விரைவாக செல்வதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் அடிப்படை வசதி வந்து தொடர்ந்து குறைவு என்பது குற்றச்சாட்டு எழுந்து வந்துள்ளது. ராம்குமார்.
அருள்குமார், தகவலுக்கு நன்றி.